கலால் திணைக்களத்தில் சில அதிகாரிகளால் பாரிய அளவில் ஊழல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி செயற்பாட்டாளர் வசந்த சமரசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். மதுபான சாலை அனுமதி வழங்குவதற்காக திணைக்களத்தில் உள்ள சில அதிகாரிகள் 20 மில்லியன் ரூபாவை கோரியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மோசடியான முறையில் மதுபான சாலைக்கு அனுமதி வழங்கப்பட்டமை மற்றும் ஊழல் மோசடிகள் தொடர்பில் தம்மிடம் ஆதாரங்கள் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த ஊழல் பேரங்கள் காரணமாக அரசுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த கலால் அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளோம் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இதேவேளை மதுபான போத்தல் மோசடியில் போலி பாதுகாப்பு ஸ்டிக்கர் ஒட்டிய கலால் திணைக்கள அதிகாரிகள் சிலர் நாட்டை விட்டு வெளியேற முயற்சிப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலைபொட தெரிவித்துள்ளார். அவ்வாறானவர்கள் தொடர்பில் ஜனாதிபதி மற்றும் போலீஸ் குற்றப் புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் வழங்கப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் சட்டவிரோதமாக அதிகளவான மது அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக வெளியான தகவல் பொய்யானவை என மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் MJ Gunasri தெரிவித்துள்ளார். இதற்கமைய 2023ஆம் ஆண்டு மே மாதம் முதல் அரசாங்கத்தின் கொள்கை முடிவுக்கு இணங்க 172 மது உரிமங்கள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாக ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.